நல்லது செய்வோம்னு எவனாவது ஒருத்தன் வெளியில வந்தா அவனை எப்படியாவது புடிச்சு ஜெயில போட்டுடுறான். இல்லாட்டி
யோசிச்சு பாருங்க, ஒரு கஷ்டப்பட்ட சனம் கேமராவுக்கு முன்னால உதவியில வாங்குதுண்டா, அதுல இருக்கிற சின்ன குழந்தை ரெண்டு முகங்கள்லாம் நீங்கள் போடுறீங்க. அந்த குழந்தை வளர்ந்த பிறகு எவ்வளவு கஷ்டப்படும், எவ்வளவு யோசிக்கும். அதெல்லாம் எல்லாம் நீங்க சொல்றீங்களா உங்களுடைய ஆக்கட்ட?
ஒருத்தங்க அங்க புலம்பெயர் நாட்டுல இருந்து உதவி கொடுக்குறாங்க செய்யறாங்கண்டா சொந்தக்காரர்கிட்ட கொடுக்காததுக்கு நிறைய காரணம் இருக்கு.
நான் ஒன்று கேட்கறேன்னாக்கா, அங்கேருந்து வர காசுகள் எல்லாம் ஒழுங்கான முறையில சனத்திட்ட போகுதோ?
உங்களை மாதிரி ஆட்கள் இன்றைக்கு அவனுங்களை பத்தி வீடியோ போடுறீங்க, நாளைக்கு எங்களை பத்தி போட மாட்டீங்கன்னா என்ன நிச்சயம்?
பதியப்பட்ட தொண்டு நிறுவனம் மூலம் காசு அனுப்ப மாட்டீங்களா? இவியல் மூலம் தான் கொடுப்பீங்களா? ஏன் நீங்க நேரடியாக போய் கொடுக்க மாட்டீங்களா? ஊர்ல உங்களுக்கு ஒரு தடவை கூட தெரியாதா?
ஒரு வீடியோ போட்டாதான் அந்த வீடியோ பார்த்துட்டு இன்னும் மக்கள் உதவி செய்யணும்னு முன்னுக்கு வருவாங்க.
அப்படி இல்லையாக்கா, வீடியோ போடாமையே நிறைய பேர் உதவி செய்து கொண்டே இருக்கிறாங்க வெளிநாடுகள்.
வீடியோ உங்களுக்கு என்ன தெரியுமா, உங்களோட முதல் பிரச்சனை என்னன்னா இன்னொருத்தன் வளர்றான், ஐயோ நம்மளால இதை பார்த்து வளர முடியலன்ற பொறாமை
ஒருக்கா உதவி செய்தா அப்புறம் அந்த ஜனம் திருப்ப கை கட்டி நிக்காத மாதிரி உதவியை கொடுங்க. ஒவ்வொரு மாசம் அந்த ஜனங்கள் நிற்கணுமா வந்து உங்கள்கிட்ட? எங்கட சனத்தை பழுதாக்குறதே நீங்க தானே.
இதே மாதிரி ஹெல்ப் பண்ணுற வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆக்கள்கிட்ட கொடுத்து.
அதோட இதே மாதிரி கஷ்டப்பட்ட ஆளுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் என்னோட அக்கௌண்ட் நம்பர் கீழே போடுறேன், அதுக்கு நீங்கள் உங்களோட ஹெல்ப்பை பண்ணலாம்.
திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
பிள்ளையாரப்பா, நீ தான் எல்லாரையும் காப்பாற்றணும். ஃபேஸ்புக்கை திறந்தாலே ஏதாவது ஒரு எல்லாம் இல்லைங்க முயற்சி இதாக தான் இருக்கு, நியூஸாக தான் இருக்கு. ரேப் பண்ணியிருக்குன்றாங்களா அன்றாபுரத்தில். என்னடா என்ன என்ன சட்டம் நடக்குதுன்னு தெரியல. துவக்குச்சூடு ரேப்பு, இந்த யூடியூப் பிரச்சனையும் போய் கொண்டிருக்கு தானே. அது நாட்டில் இருக்கவே பயமாக இருக்கு. நானும் இனி எங்கேயாவது வெளிநாடு எங்கேயாவது தப்பிச்சு போயிடும். ஒவ்வொரு நாளும் ஒரு இன்ட்ரெஸ்டான நியூஸ் பேர் கொண்டு பார்த்தா எல்லாம் கொடூரமான நியூஸாக தான் இருக்கு.
அம்மா தாயே, இந்த நாட்டுல என்ன நடக்குது? என்ன இடத்துல பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை.
சிம்ரனக்கால் இது
இந்த கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்யறவங்களையும் விட மாட்டேன்றானுங்க. நல்லது செய்வோம்னு எவனாவது ஒருத்தன் வெளியில வந்தா அவனை எப்படியாவது பிடிச்சி ஜெயில போட்டுடுறானுங்க. இல்லாட்டி அவனை ஏதோ நல்லவனே இல்லாத மாதிரி காட்டுறானுங்க உலகத்துக்கு.
லண்டன்ல இருந்தப்ப வந்தவா
ஏன் தான் இப்படி போட்டியும் பொறாமையுமா இருக்குதுகளோ தெரியும். ஒரு மனுஷன் நல்லா இருந்தா பொறுக்க மாட்டேன்றது யாருக்குமே. எல்லா
சிம்ரனக்கா.
அப்பன்
இவனா
ஏன் கண்டுக்காம போறான்? சிம்மனாக்கா ஏன் கண்டு அக்கா என்ன அக்கா என்னோட நல்ல மாதிரி ஏன் இப்ப முடிச்சு கொண்டு போறா? அக்கா என்ன அக்கா கண்டுக்காம போறீங்க? நான் தான் அப்பன்.
மனுஷன் கதை பண்ணாடா உங்களோட சொல்லுங்களேன்.
என்ன
ஒரு மனுஷன் புலங்கேலுமா உங்களோட எல்லாம் புலங்குறேன்னு சொன்னா வெளியில என்ன நினைப்பாங்க என்னைய பத்தி?
அம்மா அப்பாவோட சண்டியா
உன்னால தெரியும்னு சொன்னாலே வெக்கமா இருக்கு வெளியே கதைக்கிறதுக்கு.
என்னக்கா அந்த ரெண்டு லைக்
மனுஷனால சோறாடா சாப்பிடுறீங்க,
தான் இந்த ப்ரொஃபைல் பிக்சருக்கு லவ் எல்லாம் போட்டுருந்தீங்க, திடீர்னு சண்டை பிடிச்சி நிற்கிறீங்களாக்கா?
சண்டை பிடிக்கிறதா? நீங்க செஞ்ச வேலைக்கு உங்களோட முகத்தை பார்க்கலுமா சொல்லுங்களேன். நீங்க
சரி இப்போ எப்போ லண்டனால போவீங்களாக்கா?
இப்ப தெரிஞ்சுட்டு நீ என்ன பண்ண போற? நான் 2 நாள வந்தது
இப்போ என்ன நானும் என்ன செய்யணும்? அம்மா காசு வேண்டுறவா தந்துட்டா, அப்பாவோட சண்டையா?
உங்களுக்கு உதவி செஞ்சா நல்லது, மத்தவங்களுக்கு உதவி செஞ்சாதான் நாங்க கூடாதுனே.
நீங்க அந்த என்ன அந்த யூடியூப் பிரச்சனையை பற்றி காய்க்கிறீங்களோ?
அப்புறம் என்னத்த கதை பண்ண நீங்க மனுஷன் நான் சொல்லேன், ஒரு மனுஷன் வளர்றத பார்த்து பொறாமப்படுறீங்க. நீங்க எல்லாம் வளருவியா எப்பயாவது?
என்ன என்ன சொல்றீங்க? நான் விளங்குறேன் எனக்கு என்ன.
விளங்காதான் செய்யறது அப்புறம் செஞ்சு முடிஞ்சாலும் இனி என்ன விளங்கும் உங்களுக்கெல்லாம்? ஒருத்தங்க அங்க புலம்பெயர் நாட்டுல இருந்து உதவி கொடுக்குறாங்க செய்யறாங்கண்டா சொந்தக்காரர்கிட்ட கொடுக்காததுக்கு நிறைய காரணம் இருக்கு.
ஆட நீங்க அந்த யூடியூப்ன்ற பிரச்சனையை பற்றி காய்ச்சி நிற்கிறீங்களா? அட நீங்க யூடியூப் பார்க்கல சப்போர்ட் பண்றீங்களா அப்படியா?
சப்போர்ட் பண்றோம், சப்போர்ட் பண்ணல, அது ரெண்டாவது விஷயம்.
அக்கா அக்கா நான் என்ன சொல்றேன்டாக்கா, நிறைய பேர் வந்து நல்ல செய்தோண்டு தான் இருக்கிறாங்க. நல்ல முறையில் நல்ல செய்தா சந்தோஷம்தான். சரி, அது நல்ல விஷயம், நான் இல்லைன்னு சொல்லல. நீங்கள் உதவி செய்யறத நேரடியாக செய்யணும். இங்க இலங்கை யாழ்ப்பாணம் வந்தீங்கன்னா நேரடியாக வந்து
ஐயோ எங்களுக்கு நேரடியா வர இயலாது, எங்களுக்கு சொந்தக்காராக்கள் மேல நம்பிக்கை இல்லை.
ஏன் நம்பிக்கை இல்லை ஊருக்கு ஒரு
சொந்தக்காரர்களோட வாழ்ந்து அவங்களோட இருந்து புழங்கினதால எனக்கு அங்க அவங்கள நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு ஏன் விளங்க மாட்டேங்குது?
அக்கா சரி சொந்தக்காரன் நம்பிக்கை இல்லை, சரி ஊருக்கு எங்களை மாதிரி ஆக்கட்டினாலும் நம்பிக்கை இல்லையா
ஐயோ உங்களை மாதிரி ஆக்கள் இன்றைக்கு அவனுங்களை பத்தி வீடியோ போடுறீங்க, நாளைக்கு எங்களை பத்தி போட மாட்டீங்கன்னா என்ன நிச்சயம்?
அக்கா? அப்படி அண்டு இல்லையாக்கா, நாங்கள் பொதுவாக அப்படி இப்படி அப்படிதான் போட்டோண்டு தான் இருப்போம்.
கதை உங்களுக்கு உண்மையே பொறாமடா, வேற ஒரு பிரச்சனையும் இல்லை, பொறாம, உடம்பு ஃபுல்லா விஷம். அதுதான்
இது என்ன கதையாக்கா ஆகுது?
அவன் அவன் பாட்டுக்கு உதவி செய்யறானுகள்.
ம்
உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவனால காசு எடுத்துட்டு போய் இல்லாத சனத்தை கொடுக்குறானுகள்.
சரி, நான் ஒன்று கேட்குறேன்னாக்கா, அங்கேருந்து வர காசுகள் எல்லாம் ஒழுங்கான முறையில் சனத்திட்ட போகுதோ?
உங்களுக்கு தெரியுமா முதலாளி அங்க இருந்து எவ்வளவு காசு வருதுண்டு? இல்லையே.
ஐயா ஐயா அக்கா அக்கா அப்போ அது தெரியாம தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை போய் கொண்டு இருக்குது. அது தெரியுமா உங்களுக்கு?
கண்டவன் கண்டதையும் சொல்லுவான். இப்ப அதெல்லாம் நம்ப எங்களுக்கு சொல்லுங்களேன்.
அக்கா சரியான முறையில உதவி போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் அக்கா, நீங்கள் பணக்காரங்க, நீங்கள் சிம்பிளாக காசு அனுப்பி போட்டு போயிடுவீங்க. ஆனால் உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து இந்த பனிக்கே மழைக்கே உழவு உழைச்சி போட்டு அதுகளும் தாங்கள்கிட்ட இருக்கிற கொஞ்சம் காசுல அனுப்புங்க.
உனக்கு தெரியுமா காசு ஒழுங்கா போகுதா இல்லையான்றது உனக்கு தெரியுமா?
அது உங்களுக்கு காசு ஒழுங்கா போடின்னு பிரச்சனை இல்லை, உங்கள்கிட்ட நிறைய காசுகள் இருக்குது. ஆனா வெளிநாடுல அக்கா வெளிநாடுலயும் கஷ்டப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க தானே, அவங்களுக்கு அவங்கள அனுப்புற காசு ஒழுங்கா போதோ இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா?
உங்களோட காசு யாடா குடுக்குறீங்க? ஐயோ தம்பி உனக்கு தெரியுமா போகுது இல்லைன்னு சொல்லி? இல்ல இல்ல,
நீ சும்மா போங்க, நீங்க சும்மா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அது என்ன தெரியும், நீங்க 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 என்ன தெரியும், இந்த சுத்தி முத்தினா அதுல இருந்து கூப்பிடக்கே சிம்பனாக்காண்டு கூப்பிடக்கே முந்தி நான் வீட்டண்டா வந்து தேடி வந்து கதைப்பீங்க.
ஐயோ நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணலப்பா.
இப்ப அவங்க யூடியூப்காரரை பற்றி கதை சொன்னா கண்டுக்காம போறீங்க அவங்களுக்காக.
அதான் ஒரு ஒரு மனுஷன் ஒரு ஒரு மனுஷனோட பழகுற விதத்துல இருக்கு
அப்படி இல்லையாக்கா, அப்படி இல்லையாக்கா. நாங்கள் இப்ப நாங்கள்
தம்பி. வாய் இருக்குன்றதுக்காண்டி ரோட்ல போற எல்லா நாயும் குலைக்குதா? இல்லதானே?
சும்மா சும்மா என்ன அப்படி இல்லையாக்கா, அப்படி இல்லை.
அது மாதிரிதான்
இப்ப நாங்கள் வந்து நீங்கள் உதவி செய்தது ஒழுங்கா நடத்த போவோம். இன்னொன்று நான் கேட்கறேனாக்கா, இந்த உதவி திட்டம் போறதுக்கு முதல் போய் கேமரா போய் கொண்டிருக்குது முன்னு. இதெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்களா உங்களுடைய ஆக்கள்கிட்ட?
தம்பி. டேய் நீ என்ன அழகா இருக்கிற? இப்ப அவனுங்களுக்கு அந்த காசு, அவனுங்களுக்கு அதால ஏதாவது ஒரு லாபம் பண்ணும். அந்த வீடியோ போட்டு அந்த வீடியோல வர ரெவன்யூல தானே அவனுங்களுக்கு செய்வானுங்க.
இது இது உருட்டாக்கா ஐயா ஐயா, அதால ஒன்றும் போயிருக்கா. வேற வேற நாடுகள்ல இருந்து வர காசுகள் தான் கொடுத்து நிற்கிறாங்க. நான் ஒன்று சொல்றேன், ஒரு உதவி போறதுக்கு முதல் அதுக்கு முதல் போய் கேமரா போய் கொண்டு இருக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு கஷ்டப்பட்ட சனம் கேமராவுக்கு முன்னால உதவியில வாங்குதுண்டா, அதுல இருக்கிற சின்ன குழந்தை ரெண்டு முகங்கள்லாம் நீங்கள் போடுறீங்க. அந்த குழந்தை வளர்ந்த பிறகு எவ்வளவு கஷ்டப்படும், எவ்வளவு யோசிக்கும். அதுகளெல்லாம் நீங்க சொல்றீங்களா உங்களுடைய ஆக்கட்ட? சொல்ல மாட்டீங்க. அந்த இந்த 5 வருஷத்துக்கு முதல் நான் வேண்டாம் உதவி வாங்கியிருக்கிறேன், 10 வருஷத்துக்கு முதல் இந்த வீடியோ பார் அது அது நீங்க ப்ரொவைட் பண்ணுங்க, இல்லாட்டி இந்த டிலீட் பண்ணுங்க அந்த வீடியோ. உதவி திட்டம் முடிஞ்ச அப்புறம் என்ன என்ன கல்வெட்டு மாதிரி வச்சு வச்சு என்ன பாவிக்கிறீங்க? அதற்கு சொல்லுங்க, நீங்க சொல்ல மாட்டீங்க.
உங்களுக்கு வாயால என்ன வேணா யாரு வேணா கதைக்கலாம் தம்பி. ஒரு வீடியோ போட்டாதான் அந்த வீடியோ பார்த்துட்டு இன்னும் மக்கள் உதவி செய்யணும்னு முன்னுக்கு வருவாங்க.
அப்படி இல்லையாக்கா, வீடியோ போடாமையே நிறைய பேர் உதவி செய்து கொண்டே இருக்கிறாங்க வெளிநாடுகள்.
வீடியோ சரி நான் சொல்றதை கேள. இப்ப இவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க என்றது ஒரு வீடியோ மூலமா தான் எங்களுக்கு தெரியுது.
ஆ
இல்லாட்டி எப்படி தெரியும் எங்களுக்கு?
நான் என்ன என்ன என்னக்கா கதைக்கிறீங்க? வெளிநாடு இருக்கிற ஆக்களை தெரியாது எங்கட சனம் எவ்வளவு இந்த சண்டைக்கு பிறகு எவ்வளவு சனம் வந்து சண்டைக்கு முதலும் சரி சண்டைக்கு பிறகும் சரி எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு வீடியோ போட்டு தான் உங்களுக்கு தெரியணுமா? நீங்க வெளிநாட்டால வர்றீங்களா உங்களுக்கு தெரியும் இந்த இடத்த இந்த பிரச்சனை இருக்கு, அந்த இடத்த அந்த பிரச்சனை இருக்கு. நான் ஒன்று சொல்றேன், இந்த உங்களுக்கு தொண்டு நிறுவனங்கள் மூலம் காசு அனுப்ப மாட்டீங்களா? பதியப்பட்ட தொண்டு நிறுவனம் மூலம் காசு அனுப்ப மாட்டீங்களா? இவியல் மூலம் தான் கொடுப்பீங்களா? ஏன் நீங்க நேரடியாக போய் கொடுக்க மாட்டீங்களா? ஊர்ல உங்களுக்கு ஒரு தடவை கூட தெரியாதா? நம்பி அதான் அதான் நீங்க 2 கிழமைக்கு முதல்ல என்னோட நல்ல மாதிரி காட்சி போட்டு டக்குன்னு மாறுங்கன்னு எனக்கு என்னடாக்கா தெரியும்.
ஊர்ல இருக்கவங்களாம் நம்ப இல்லாத தம்பிக்கு சொந்தக்காரன் ஊர்ல இருக்கவன் எல்லாம்.
இதானக்கா பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை இதுதான்
உங்களுக்கு என்ன தெரியுமா? உங்களோட முதல் பிரச்சனை என்னன்னா இன்னொருத்தன் வளர்றான், ஐயோ நம்மளால இதை பார்த்து வளர முடியலன்ற பொறாமை, வேற ஒன்றும் கிடையாது.
அக்கா. அப்படி என்று இல்லையாக்கா, நான் இன்னொன்று சொல்றேன். எங்கட சனத்துக்கு நீங்க வந்து இன்றைக்கு இந்த மாசம் 50,000 ரூபா கொடுப்பீங்க, சரி அடுத்த மாசம் 50,000 ரூபா கொடுப்பீங்க. எங்கட சனத்துக்கு என்ன காசை கொடுத்து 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 கூட அதில் பழக்கப்படுத்துறீங்களா? அதில் என்ன கை நீண்டு நிற்கணும், எங்களை வீடியோ எடுத்து போட்டோன்னு இருப்பீங்க. என்ன எங்களோட சனம் என்ன அவ்வளோத்துக்கு என்ன இதாக இருக்குதா? பாவப்பட்ட சனங்களா? எங்களோட என்ன சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா? நாங்கள் எப்பயுமே பாவப்பட்ட ஆக்களை இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சும்மா கதை குறை பண்ணுறதுக்காக காட்சி நிற்கிறீங்க. நாங்களாக வலிமையான இனம். எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து போட்டுக்கொண்டே போட்டுக்கொண்டே இருந்தீங்கன்னா இந்தியாவுக்கு எங்களுடைய ஆட்கள் போறாங்கன்னு வச்சு கொள்ளுங்க. இந்தியாவுக்கு இந்தியா இருந்த ஆட்கள் போறாங்க, ஏன் வெளிநாட்டுல இருந்த ஆட்கள் இந்தியாவுக்கு போறாங்கன்னு வச்சு கொள்ளுங்க.
அங்கே இருக்கிற ஆக்களை வந்து பாவப்பட்ட ஆக்களா காட்டுறது, எங்களுடைய ஆக்களை பாவப்பட்ட ஆக்களா காட்டுறது, கையேந்திர ஆக்களா காட்டுறது. நான் என்ன கையேந்திர ஆக்களா? சும்மா சும்மா நீங்க தானக்கா எங்களோட சனத்தை பழுதாக்குறதே நீங்க தான். நீங்களும் உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கடா எங்களோட சனத்துக்கு ஒரு அடிப்படையான வாழ்வாதாரம் இல்லாட்டி அடிப்படையான வியாபாரம் இல்லாட்டி தொழில்முறை கல்வியை ஏற்படுத்திக் கொடுங்க. வெளிநாட்டுக்காரர் நீங்கள் நெச்சிங்கன்னா இங்கே ஒரு பெரிய பில்டிங் அதில் கட்டி வந்து வியாபாரம் ஒரு நிறுவனம் ஒன்றை கொண்டு வரலாம். இல்லாட்டி வந்து தொழில்முறை கல்வியை அந்த சனத்துக்கு படிப்பிச்சு போட்டு இங்கே வேலை வாய்ப்பு கொடுங்க. அதெல்லாம் செய்ய மாட்டீங்க.
சோ தம்பி, நீ சொல்றதுல விஷயம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல தம்பி.
ஆ ஆ
எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பம் ஒன்று இருக்குல்ல, அதுல ஆரம்பமா ஏன் இதை பாக்குறீங்க?
ஆரம்பத்தை நீங்க போடுங்க. இங்க நிறைய பேருக்கு ஸ்போர்ட்ஸ் தெரியும், நிறைய பேருக்கு சினிமாவு தெரியும், சில பேருக்கு கலையை வளர்க்க தெரியும். அது மூலமா வந்து எங்களோட சனத்துக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. முதல்ல கஷ்டப்பட்ட சனத்துக்காக வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க. அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. நாங்கள் அங்கேருந்து கொடுக்குறோம், இதை பாருங்க, நான் தான் கொடுக்குறோம். இப்போ வீடியோ மூலம் கட்டாயம் எங்களோட சனத்து உங்களுக்கு தெரியாதாக்க இங்கே எவ்வளோ சனம் கஷ்டப்படுதுன்னு வீடியோ பார்த்தா அவங்களுக்கு தெரியும். சும்மா நீங்களும் அவங்கள சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. நாங்கள் சும்மா எல்லாம் எழுத இல்லையாக்கா, நாங்களும் மனுஷர் தான், எல்லாரும் கஷ்டப்பட்டாக்கள் தான், சும்மா எல்லாம் எழுத இல்லையாக்கா. நீங்க உங்களுக்கு எங்களோட சனம் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா இங்கே ஒரு தொழில்முறை கல்வியை உருவாக்குங்கோ. இல்லை அப்படின்னு சொன்னா வந்து எங்களோட சனத்துக்கு வந்து தொழிலை ஏற்படுத்தி கொடுங்கோ. ஒருக்கா உதவி செய்த அப்புறம் அந்த ஜனம் திருப்ப கை கட்டி நிற்காத மாதிரி உதவியை கொடுங்கோ. ஒவ்வொரு மாசம் வந்து ஜனங்கள் நிற்கணுமா வந்து உங்கள்கிட்ட? எங்களோட சனத்தை பழுதாக்குறதே நீங்க தானே.
சரிடா தம்பி, ஓகே, நீ சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு.
அதுக்காக சும்மா
சரி, நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு இனி வரப்போற உதவிகளையாச்சும் இந்த மாதிரி செய்யறதுக்கு நாங்க இனி முயற்சி செய்யறோம்.
சரிங்க. இனி சும்மா கண்ட கண்ட கொடுக்காமலக்க நீங்களே வந்து கொடுங்கோ. இல்லாட்டி ஊர்ல நல்லவங்களா அப்படி இப்படி யாரும் கொடுப்பாங்க. தொண்டு நிறுவனங்கள் மூலம் உதவியில கொடுங்கோ. விளங்குதா?
சரி, எனக்கு புரியுது நீ சொல்றது.
ஆ ஆ
இப்ப எனக்கு ஒரு ஆளுக்கு விளங்கி இல்ல தானே தம்பி, அங்க இருக்க எல்லா சனத்துக்கும் அது விளங்கணும்.
அது எல்லாருக்கும் எனக்கு தெரியுமாக்கா. நீங்க டக்குன்னு எனக்கு நீங்க திடீரெண்டு கூப்பிட்டோன்னா கதைக்காம போனோன்னா பயங்கரமா கஷ்டமா போட்டாக்கா. சரியா? சின்ன அப்பனங்க அப்பனங்கன்னு வந்து அப்பாட்ட காட்டோன்னு இருப்பீங்க, அம்மாட்ட காட்டோன்னு திடீரெண்டு ஆறு ஓவனோன்னு தெரியாததுக்காக மூஞ்சியை முடிச்சு கொண்டு போறீங்களாக்கா.
சரி சரி, விடு விடு, இனி என்ன செய்யற?
நானாக்கா யாரோட தனிப்பட்ட ரீதியாக ஒன்றும் இல்லை. சும்மா எங்கட சனத்தை எப்போ பார்த்தாலும் நீங்கள் சும்மா அதுக்கா தெரியும் தானே எங்கட சனம் எவ்வளவு கஷ்டம்.
சரி தம்பி, எனக்கு விளங்குது. இப்ப நீ என்ன சொல்ல வாரா? இப்ப புலம்பெயர்ல இருக்கிற தமிழர்கள் வந்து இங்க இருக்கிற ஆட்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்ல வரியா?
அப்ப ஐயோ அப்படி சொல்லலக்கா, செய்யுங்க அக்கா. கையேந்தி சனம் நிற்காத மாதிரி உதவி செய்யுங்க. அதுகளுக்கு வந்து வியாபாரம் இல்லாட்டி வாழ்வாதாரத்தை உயர்த்துற மாதிரி உதவி செய்யுங்க. திருப்ப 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 வந்து கை கொட்டி நிற்கிற மாதிரி செய்யாருங்க. இங்கே வேலை வாய்ப்பை மெயினாக ஏற்படுத்திக் கொள்ளுங்க. இங்கே இலங்கையில் இருக்க மிகப்பெரிய பிரச்சனையே வேலை வாய்ப்பு இல்லை. அது மாதிரி ஏற்படுத்தி ஆ
சரி, எனக்கு விளங்குது. சரி, இனியாச்சும் நாங்க செய்யற உதவியை இந்த மாதிரி எல்லாருக்குமே போய் சேர்ற மாதிரி நாங்க செய்யறோம்.
ஆ செய்யுங்க. முதல்ல வந்து நீங்கள் செய்கிற உதவி போய் சேருதோன்னு முதல் உறுதிப்படுத்தும். சரியா? சும்மா கண்டா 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 எல்லாம் கொடுத்து போட்டு திருப்பி வந்து நில்லுங்க. இந்த எங்க மேலே குற்றம் சொல்லி கொண்டுருங்க. விளங்குதா?
சரி, எனக்கு விளங்குது தம்பி.
சின்ன சொல்லுவீங்க அப்பனங்க அப்பனங்கன்னு அவங்களுக்காக என்ன பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறீங்களாக்கா? இப்படியெல்லாம் பழைய போட்டு எப்போ வந்து நீங்கள் லண்டனால
நான் வந்து இப்ப 2 கிழமை
ஹேண்டோஸ்கள் எதுவும் கொண்டு வந்தீங்களாக்கா?
அங்க வீட்டை இருக்கு, வா அவன் பின்னேற நீ பாருங்க.
சரி ஓகே ஓகே வாரேன் என்ன இந்த வாராம் போல இருக்கு அவனுக்கு வா பின்னுக்கு இருக்கு மச்சொன்று இருக்காக்கா, அவருக்கு போட்டு வரேன் என்னக்கா?
சரியா,
சரியாக்கா ஓகே. நான் காய்ச்சதை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. சரியா?
சரி சரி.
ஓகே.
அவன் சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்குதான். சரி, இவ்வளவு நாள் இப்படி முட்டாளா இருந்துட்டோமே நம்ம.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு அந்த வீட்டை ஒரு ஐயா இருக்கார், காலையில் அது ஐயா, அவருக்கு தான் ஹெல்ப் பண்ண போகிறோம்.
சரி, அந்த பொடியன் சொல்றதும் சரிதான்டா. உண்மைக்கு இவ்வளவு நாள் காசை சும்மா இதாக்கி இருக்கோம் ஆக்கள்கிட்ட கொடுத்து.
இதே மாதிரி ஹெல்ப் பண்ணுற வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இதே மாதிரி கஷ்டப்பட்ட ஆளுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் என்னோட அக்கௌண்ட் நம்பர் கீழே போடுறேன், அதுக்கு நீங்கள் உங்களோட ஹெல்ப் பண்ணலாம். பாய், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா?
ஏய் தம்பி, டே நீயா என்ன இங்கால
ஏ தெரியுமா நீ?
பாத்துருக்கனே? போன முறை கூட அந்த வீல் சேர்ல இருந்த அந்த அண்ணனுக்கு உதவி செஞ்சிருந்தனே.
நான் தான் பார்க்குறீங்களா இப்போ?
ஆஹ் ஓ பாக்குறேன், நான் தொடர்ந்து பாக்குறேன்.
அக்கா நீ
செய்ய தொடர்ந்து என்ன என்னம்மா உதவியில மருதா?
நீ உதவி வருதுக்கா, பரவாயில்ல, நான் பண்ணுறோம்.
பரவாயில்லையா?
நீங்கள் எந்த இடம்?
நான் வந்து லண்டன் தானே.
லண்டனா நீங்கள்? அது சரி, நான் இப்படி தான், எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க வெளியில இருந்து. அப்போ நாங்கள் ஒன்று அப்படியே நிறைய பேர் ஹெல்ப் பண்ணி வருவேன். நான் இதோட ஒரு 150 200 ஹெல்ப் பண்ணியிருப்பேன் நான். நீங்கள் ஆள் பண்ணியிருப்பேன்.
இப்பதான் தொடங்கி அதுக்குள்ள 150 பேர் பண்ணிட்டியா?
ஓ
சரி, இப்ப நான் வந்து காசு எடுத்துட்டு வரல.
ஆஹா,
நீ வந்து உன் அக்கௌண்ட் நம்பர் தான் என்ன, நான் வந்து போட்டு விடுறேன்.
உண்மையாவாக்கா?
என்ன
சரி, உங்கள் நம்பரை சொல்லுங்க.
இந்த அந்த நம்பர் தான், இந்த நம்பருக்கு அனுப்பி விடு, என்ன நான் போட்டு விடுறேன்.
ஆ ஆ ஓகே ஓகே. அடுத்த அந்த மூணாவது சந்தி அந்த இதில் ஒரு அம்மம்மா ஒரு ஆள் இருக்கார், காலையில் அது அவையும் வீடு அது இல்லை பெருசாண்டு அவங்க 10 லட்சம் ரூபா.
ஓகே ஓகே, ஒரு 10 லட்சம் ரூபா காணும் என்ன.
ஓ காணுமாக்கா? காணும்.
சரி, நான் இப்போ ஒரு கிழமையால போயிருவேன். போயிட்டு உனக்கு நான் போட்டு விடுறேன் என்ன.
ஆ ஓகே, போட்டு விட சொல்லுங்கக்கா.
ஓ, நான் போட்டுட்டு உனக்கு மெசேஜ் போட்டு விடுறேன்.
ஆ ஓகே.
சரிடா தம்பி, தொடர்ந்து செய்ய நாக்கள் அது இது சொல்றாங்கன்ற இதை எடுக்காம செய்.
ஆ சரிங்க சரி, நீங்களும் மனசு மாறிடாதீங்க.
சரி சரி.
தானா வந்து மாட்டு.
பாரு, இப்ப இந்த அப்பண்ட கதையை கேட்டு நானும் மாறி இருப்பேன்டா. பாக்களுக்கு உதவி செய்யாம இருந்திருப்பேன். இப்படியே நல்ல ஆழம் கண்டது. போன உடனே முதல் வேலையா அக்கௌண்ட்ல இருக்க காசு எடுத்து இவனுக்கு தான் அனுப்பி விடணும்.
அதுதானே பார்த்தேன். ஒரு 15-20 நிமிஷம் மூச்சு திணற திணற கதைச்சாலும் நீங்கள் திருந்த மாட்டீங்கப்பா, திருந்த மாட்டீங்க. எல்லாம் பட்டு தான் திருந்தணும். ஓகே, நன்றி. போனுங்க போகிறான்.
திருடாதே பாப்பா திருடாதே.